இந்த கல்லின் மீது எவன் மோதுகிறானோ அவன் நொறுங்கி போவான்.
வானங்களே,
வானங்களே களித்து பாடுங்கள், கர்த்தர் இதை செய்தார்.
களித்து பாடுங்கள், கர்த்தர் இதை செய்தார். பூதலத்தின் தாழ்விடங்களே,
பூதளத்தின் தாழ்விடங்களே ஆர்ப்பரியுங்கள், பர்வதங்களே, காடுகளே, காட்டில் உள்ள சகல மரங்களே கம்பீரமாய் முழங்குங்கள்.
ஆர்ப்பரியுங்கள். பர்வதங்களே, காடுகளே, காட்டிலுள்ள சகல மரங்களே, கெம்பீரமாய் முழங்குங்கள். கர்த்தர் யாக்கோபை மீட்டு
கர்த்தர் யாக்கோபை மீட்டு இஸ்ரவேலிலே மகிமைப்படுகிறார்.
இஸ்ரவேலிலே மகிமைப்படுகிறார். உன் மீட்பரும்
அவர் யார் என்று சொல்லும் பொழுது அவர் உன் மீட்பரும், அவர் உன் தாயினுடைய கற்பத்தில் உன்னை உருவாக்கினவருமான கர்த்தர்.
தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவர் கர்த்தர் சொல்லுகிறதாவது,
அந்த கர்த்தர் சொல்லுகிறது ஆவது,
நானே எல்லாவற்றையும் செய்கிற தேவன்.
அவர் சொல்லுகிறார், நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர்,
நான் ஒருவராய் வானங்களை விரித்து
நான் ஒருவராய் வானங்களை விரித்து
நானே பூமியை பரப்பினவர்.
நானே பூமியை பரப்பினவர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா சொல்லுங்களேன்.
லேலுயா, லேலுயா,
ஹல்லேலூயா. இந்த வாக்கியத்திலே நாம் வாசிக்கும் பொழுது நாம் தேவனால் மறக்கப்படுவது இல்லை.
லேலுயா, லேலுயா.
சொல்ல மாட்டீங்க? நாம் தேவனால் மறக்கப்படுவதில்லை.
மறக்கப்படுவதில்லை.
உலகம் மறக்கலாம், உற்றார் உறவினர்கள் மறக்கலாம், சபையிலே சங்கத்திலே கூட இருந்தவர்கள் நம்மை மறந்து போகலாம். ஆனால் ஆண்டவர் நம்மை அழைத்தவர், நம்மை தெரிந்து கொண்டவர், நம்மை வேறு பிரித்தவர், அவர் ஒரு நாளும் ஒருபோதும் நம்மை மறக்கவே மாட்டார்.
லேலுயா, ஆமென்.
ஆமென், ஹல்லேலூயா.
லேலுயா,
ஏனென்றால் அவர் மனிதனை போல அல்ல, மாறி மாறி பேசுகிறவர் அல்ல, பொய் சொல்லுகிறவர் அல்ல, மனம் மாறுவதற்கு அவர் மனு புத்திரனும் அல்ல. இவங்களால தான் காரியம் நடக்கும் என்று சொல்லி சேர்ந்து கொண்டு கொஞ்ச நாள் பழகிட்டு இவங்களால ஒண்ணுமே ஆகாது, இனிமே இவங்க நமக்கு தேவையே இல்லை என்று ஒரு நபர் நம்மளை விட்டு விலகி போக மாட்டார். அவர் யார்? அவர் தான் வானத்தையும் பூமியும் படைத்தவர்.
லேலுயா, லேலுயா,
ஹல்லேலூயா. அதனாலதான் அங்கே சொல்லுகிறார், ஏ வானங்களே, பூமியின் தாழ்விடங்களே, நீங்கள் என்ன செய்யுங்க? சந்தோஷமா கர்த்தர் என்ன செய்யுங்க? பாடுங்க, ஆராதிங்க, முழக்கமிடுங்க, ஆர்ப்பரியுங்க என்று சொல்லி என்ன செஞ்சிருக்கு? எழுதப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா சொல்லுங்களேன்.
லேலுயா,
ஏன் எழுதப்பட்டிருக்குன்னா, நமக்கு ஒருவன் நன்மை செய்வார். நன்மை செய்கிறவன் உலகத்தில் இல்லை. ஒருவன் நன்மை செய்கிறான் என்றால் காரணம் இல்லாம செய்ய மாட்டான், ஏதாவது எதிர்பார்ப்போட தான் செய்வான். அப்படிப்பட்ட உலகம் தான் இப்படி இருக்கு. உலகத்தில் என்னதான் ஆண்டவருடைய ஊழியங்களை சில நபர்கள் செய்து கொண்டிருந்தாலும் தனக்கு எந்த லாபம் இல்லாமல் இருந்தா யாரும் ஊழியம் செய்ய மாட்டாங்க, நன்மை செய்ய மாட்டாங்க. எல்லா ஊழியங்களுமே ஏதாவது ஒன்றை எதிர்பார்த்து கொண்டுதான் செய்து கொண்டிருக்கிறது. எல்லா ஊழியங்களுமே எதையாவது ஒன்றை சார்ந்துதான் செய்து கொண்டிருக்கிறது.
10,000 ரூபாய் இருந்தாலும் அந்த 10,000 ரூபாயிலே அவர்கள் கணக்கு போட்டு ஊழியங்களை செய்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் ஒன்றுமே இல்லாத இடத்தில் ஒன்றை உருவாக்குகிற தேவனாய் இருக்கின்றார்.
அல்லேலூயா.
ஒண்டியாய் தன் தகப்பனிடத்திலிருந்து ஜீவனுக்கு பயந்து தப்பி ஓடி வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த யாக்கோபை குறித்து இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. யார் அவன்? ஈசாக்குக்கு மகன். எத்தனையாவது மகன்? இரண்டாவது மகன், இளைய மகன். மூத்த மகன் ஏசா. தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு சொத்தை பிரித்து கொடுக்க வேண்டும் என்று விரும்பி, நீ இதை செய் என்று குறிப்பிட்டு மூத்தவனுக்கு சொல்லி அனுப்பி, அவன் வில் வித்தையிலே வல்லவனாயிருக்கிறான், வேட்டையாடி எனக்கு என்ன செய், மாமிச கறியை கொண்டு வந்து எனக்கு என்ன செய், உணவு உருந்த என்ன செய், எனக்கு கொடு, நான் உன்னை என்ன செய்வேன், ஆசீர்வதிப்பேன், என்னுடைய அந்த ஆசீர்வாதத்தை உனக்கு என்ன செய்கிறேன், தருகிறேன் என்று தகப்பன் சொன்னதை ஒட்டு கேட்டு தாயானவள் தன் இளைய மகனுக்கு பட்சபாதம் பார்த்து கொண்டு மூத்தவனுக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதத்தை இளையவனுக்கு கொடுக்க வேண்டும் என்று நூதனமாய் சதித்திட்டம் செய்து மந்தைக்குள்ளே இருந்த அந்த ஆட்டை அடித்து அதை குழம்பு போல செய்து அதை ருசிப்பதற்கு தன் தகப்பனுக்கு கொடுத்து உடம்பிலே கண்டுபிடித்து விடுவார், நான் அண்ணனை போல இல்லை, அண்ணன் உடம்புல முழுசும் எப்படி இருக்குன்னா ரோமம் நிறைஞ்சிருக்கும், என் உடம்புல ரோமம் என்ன செய்யல இல்லை. அப்ப ஆட்டினுடைய அந்த ரோமத்தை இவன் உடம்பிலே உடுத்தி தாயானவள் என்ன செய்யறா, இப்படியாக அனுப்பினால் அங்கே தகப்பனுக்கு அடையாளம் தெரியாமல் அவன் கண் பார்வை மங்கினபடியினால் மூத்தவனுக்கு கொடுக்கப்பட வேண்டிய ஆசீர்வாதத்தை இளையவனான ஏமாத்துக்காரனான திருடனான அவனுக்கு கொடுத்து விடுகிறார்.
அல்லேலூயா.
அண்ணன் வருகிறான், அதே போல கொண்டு வந்து தன் தகப்பனிடத்தில் கொடுக்கிறான். இப்பொழுதுதானே வந்து நீ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு போனாய், மீண்டும் ஆசீர்வாதத்தை கேட்கிறாயே என்று தகப்பன் மூத்தவனிடத்தில் பேசும் பொழுது, ஐயோ நான் ஏமாந்து போனனே, நான் மோசம் போனனே, என் தம்பி இப்படியாக என்னை ஏமாத்திட்டானே என்று சொல்லி தம்பியின் மீது பயங்கரமான கொலைபாதகம், கொலை வெறி என்ன செய்கிறது, உண்டாகிறது. அண்ணனுக்கு பயந்து தம்பியானவன் என்ன செய்யறான், தூர தேசத்திற்கு ஓடி போகிறான்.
அல்லேலூயா.
அந்த தூர தேசத்திற்கு ஓடி போன அந்த யாக்கோபை கர்த்தர் மீட்கிறார் என்கிறது தான் செய்தி. அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
அவன் திருடனாயிருந்தான், ஏமாற்றுக்காரனாயிருந்தான், எத்தனாயிருந்தான், தன் தகப்பனையும் ஏமாற்றினான், தன்னுடைய அண்ணனையும் ஏமாற்றினான். எல்லாரும் ஏமாத்திட்டு நல்லா வாழ்ந்துட முடியுமான்னா நல்லா வாழ முடியாது. எல்லாரும் ஏமாத்திட்டு நல்லா வாழ முடியுமான்னு முடியாது.
அல்லவா.
ஆனாலும் அங்கே போய் தன் தாய் மாமனிடத்தில் வேலை செய்து 7 வருடம் வேலை செய்து அங்கே இருக்கிற அவருடைய மகளை அவன் திருமணம் செய்கிறான். இன்னொரு 7 முறை வேலை செய்து இன்னொரு மகளை என்ன செய்கிறான், திருமணம் செய்கிறான். இப்படியாக சொத்து பத்துக்களோடு கூட திரளான ஆஸ்திகளோடு கூட திரும்பி என்ன செய்கிறார், வருகிறார். நல்ல வச்சுங்களேன்.
அல்லேலூயா.
வரும் பொழுது அவனிடத்திலே ஆண்டவர் வருகிறார். இவனும் ஆண்டவரிடத்தில் ஜெபிக்கிறான். நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை என்ன செய்ய மாட்டேன், விடமாட்டேன் என்று சொல்லி இந்த யாக்கோபு, திருடனாய் இருந்த யாக்கோபு ஆண்டவரிடத்தில் ஜெபித்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான்.
லேலுயா.
அதாவது மரணத்துக்கு ஏதுவாக இருந்தான். தன் அண்ணனுடைய கையில சிக்கிட்டா செத்துருவான். அப்ப ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்கணும் அப்படின்னா மறு வாழ்வை கொடுக்க வேண்டும். அல்லேலூயா. அப்ப அந்த யாக்கோபு அங்கே ஆண்டவரிடத்தில் ஜெபம் செய்த அந்த ஜெபம் எதை குறிக்கிறது என்று கேட்டால் அது ஞானஸ்தானத்தை குறிக்கிறது.
லேலுயா.
அல்லேலூயா.
லேலுயா.
அல்லேலூயா.
லேலுயா.
பழைய ஏற்பாட்டுக்குள்ள ஞானஸ்தானம் இருக்குதா என்று கேட்டால் பல வடிவங்களிலே ஞானஸ்தானம் இருக்கிறது. அதில் ஒன்றுதான் இந்த யாக்கோபு திருடனாக, ஏமாற்றுக்காரனாக தன் தகப்பனையும் தன் சகோதரனையும் அவன் ஏமாற்றி தன் தாய் மாமனிடத்துல பல வருடங்கள் வேலை செய்து என்னதான் பணமும் பொருளும் செல்வாக்கும் இருந்தாலும் அவனுக்கு கர்த்தருடைய ஆசீர்வாதம் வேண்டும், அதாவது மறுவாழ்வு வேண்டும். அது எங்கே கிடைக்கிறது? கர்த்தரிடத்தில் கிடைக்கிறது.
லேலுயா.
நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை விடமாட்டேன். கடவுள் அங்கே கொடுத்த ஆசீர்வாதம் அவனுக்கு ஞானஸ்தானத்தை கொடுத்தார். அல்லேலூயா.
லேலுயா.
திருடனாய் இருந்தவனை, அதாவது யாக்கோபாய் இருந்தவனை இஸ்ரவேலாக கர்த்தர் மாற்றினார். நீங்கள் எடுத்து வாசிக்கும் பொழுது தெரியும், நீ இனி யாக்கோபு என்று எண்ணப்படாமல் இஸ்ரவேல் என்று எண்ணப்படுவாய்.
லேலுயா.
அல்லேலூயா.
லேலுயா.
அப்ப நான் திருடனாய் இருக்கும் போதே கர்த்தர் எனக்கு ரட்சிப்பை தருகிறார்.
லேலுயா.
யாக்கோபை மீட்டு இஸ்ரவேலிலே மகிமை படுகிறார் என்று நாம் வாசித்தோம். திருடனாய் இருக்கும் போதே கடவுள் நமக்கு ரட்சிப்பை தருகிறார், மறுவாழ்வை தருகிறார். தொடர்ந்து அவர் நமக்குள்ளே மகிமைப்படுகிறார். ஆமென் சொல்லுங்களேன்.
அமேன்.
அப்ப மகிமை என்கிற வார்த்தையை தான் கடந்த வார்த்தையில நாம் தியானித்தோம். என்ன தியானித்தோம்? இதே ஏசாயா தீர்க்கதரிசி அவர் சொன்னார், நான் கர்த்தர், இது என்னுடைய நாமம், என்னுடைய மகிமையை வேறு யாருக்கும் நான் கொடுப்பது இல்லை, என் துதியை குறிப்பாக விக்கிரகங்களுக்கு கொடுக்க மாட்டேன் என்று சொன்னார். ஆமென் சொல்லுங்களேன்.
அமேன்.
இந்த அதிகாரம் முழுவதும் நீங்கள் வீட்டிலே வாசிக்க வேண்டும். இந்த ஏசாயா 44ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது பல வருடங்களுக்கு பிற்பாடு இஸ்ரவேல் ஜனங்கள் தங்கள் பாவங்களின் நிமித்தம் எதிரி நாட்டினாலே சிறைபிடிக்கப்பட்டு போகிறார்கள். எப்படி இங்க மனுஷ எண்ணத்துல அவங்க விழுந்து, மனுஷன் நானும் பாஸ்டர் நானும் ஆலயம் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி வஞ்சித்து ஜனங்களை கூட்டிட்டு போனாங்கல்ல, அதே போல பழைய ஏற்பாட்டிலே இஸ்ரவேல் ஜனங்கள் தங்கள் பாவத்தின் நிமித்தம், தங்கள் அறியாமை நிமித்தம், தங்கள் விசுவாசம் தேவன் மீது இருக்க வேண்டும், மனிதன் மீதும் அப்பொருள் மீதும் உலகத்தில் இருக்கிறவைகள் மீதும் இருந்தபடினாலே அவர்களை சிறைப்பிடிப்புக்கு கடவுள் என்ன செய்கிறார்? விட்டு கொடுக்கிறார். சிறைப்பிடிப்புக்கு போன அவர்கள் அங்கே போய் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்கிறார்கள். குறிப்பாக விக்கிரகங்களை கையினாலே செய்து விக்கிரக வழிபாடு என்ன செய்கிறாங்க? செய்கிறாங்க. அப்படிப்பட்ட விக்கிரக வழிபாடு செய்து கொண்டிருக்கிற அவர்களை குறித்து தான் அங்கே சொன்னார். என்ன சொன்னார்? நான் கர்த்தர், இது என்னுடைய நாமம், என்னுடைய மகிமையை நான் வேறொருவனுக்கும் கொடுக்க மாட்டேன், என்னுடைய துதியை நான் என்ன செய்ய மாட்டேன், விக்கிரகங்களுக்கு கொடுக்க மாட்டேன். நீ என்ன பண்ணா என்னத்தான் மகிமைப்படுத்தணும், நீ என்னத்தான் என்ன செய்யணும், கனப்படுத்தணும், நீ என்னத்தான் என்ன செய்யணும், துதிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் தன்னுடைய விருப்பத்தை அவர் தெரிந்து கொண்ட மக்களான இஸ்ரவேல் ஜனங்கள் கிட்ட சொல்றார். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
இந்த அதிகாரத்தில் நீங்க வாசிக்கும் பொழுது இங்கே ஒரு மனிதர் இருக்கிறார். கடைசியில நம்ம வாசிக்கும் பொழுது, நான் கோரேசை குறித்து அவன் என் மேய்ப்பன், அவன் எருசலேமை நோக்கி நீ கட்டப்படு என்றும் தேவாலயத்தை நோக்கி நீ அஸ்திவாரப்படு என்றும் சொல்லுகிறான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
அப்ப ஒரு மனிதன் கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய வேண்டும். நீ யாக்கோபாக இருந்து கொண்டு நீ திருட்டுத்தனம் பண்ணி, நீ பொய் பண்ணி, நீ மனுஷங்களை ஏமாத்தி, நீ கர்த்தருடைய பிள்ளையாக ஊழியம் செய்கிறேன் என்று சொல்லி என்னதான் நீ குட்டிக்கரணை அடிச்சாலும் ஆண்டவர் உன்னிடத்தில் வருவார், உன்னை பார்ப்பார். நீ சரியில்லை என்றால் புறஜாதியிலிருந்து ஒரு நபரை எழுப்பி அவன் மூலமாக கடவுள் தனக்கு பிரியமானதை எல்லாம் செய்ய அவர் விரும்புகிறார். அதை குறித்துதான் இந்த ஏசாயா 44ஆம் அதிகார கடைசி வசனத்தில் சொல்லுகிறார். கோரேஸ் என்கிற ஒரு மனிதன் இருக்கிறான், அவன் புறஜாதியான மனிதன், அவனை நான் எழுப்புவேன், அவன் வருவான், அவன் என்ன செய்வான், அவன் ஆண்டவருடைய ஆலயத்தை நோக்கி என்ன சொல்லுவான், அவன் அஸ்திவாரப்படு என்று சொல்லுவான். அவன் எருசலேம் ஆலயத்தை நோக்கி என்ன சொல்லுவான், நீ கட்டப்படு என்று சொல்லுவான். அதைத் தொடர்ந்து அவன் எனக்கு பிரியமானதை எல்லாம் நிறைவேற்றுவான். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா. அல்லேலூயா.
நான் எனக்கு இவ்வளவு வசனம் தெரியும், எனக்கு இவ்வளவு காரியம் தெரியும், நான் இப்படி ஆக்கும், நான் ஜெபிச்சா எனக்கு இப்படி நடக்கும், அப்படி நடக்கும் அப்படின்னு பெருமை பீத்திக்கிட்டு ஆண்டவர் விரும்புகிறதை செய்யாமல் போகும் பட்சத்தில் ஆண்டவர் தேவனை அறியாத கோத்திரத்திலிருந்து ஒரு நபரை எழுப்பி தேவனுடைய சித்தத்தை செய்வதற்கு அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனாய் இருக்கின்றார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
ஆண்டவர் யார்? ஆண்டவர் யாருன்னு பார்க்கும் பொழுது அவர் தான் எல்லாமே. சொல்ல மாட்டீங்க?
அல்லேலூயா.
அவர் தான் எல்லாமே. அவராலே அன்றி ஒரு அணுவும் அசைவது இல்லை.
இல்லை.
நிறைய போட்டிருக்கு, அவரே அல்லாமல் வேறு ஒருவரும் இல்லை, அவர்தான் தேவன் சொல்லப்பட்டிருக்கிறது.
அல்லேலூயா.
அடுத்து சொல்லப்பட்டிருக்கு, உம்மை அல்லாமல் வேறு ஒருவரும் இல்லை, நீர்தான் தேவன். இன்னொரு இடத்துல சொல்லப்பட்டிருக்கு, தேவரீருக்கு நிகரானவர் இல்லை, உலகத்தில் யாரும் இல்லை, உம்மை தவிர வேறு ஒரு தேவனும் இல்லை, நீரே எங்களுக்கு ஆண்டவராய் இருக்கின்றீர்.
அல்லேலூயா. அல்லேலூயா. ஆமென்.
உம்மால் அன்றி ரட்சிப்பு இல்லை, உம்முடைய அனுமதி இல்லாமல் ஒருவனும் பிதாவுடைய ராஜ்யத்திற்கு வரவே முடியாது.
அல்லேலூயா.
என்னால் அன்றி ஒருவனும் எதையும் செய்ய முடியாது. அப்ப கடவுள் ரொம்ப முக்கியமானவர். அல்ல வச்சுங்களேன்.
அல்லேலூயா.
மனித குலத்துக்கு கடவுள் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர். அவர் யார்? சர்வ வல்லமை உள்ள தேவன், சர்வ ஞானியாகிய தேவன், சர்வ வியாபியாக இருக்கிறவர்.
தேவன்.
அப்படின்னு எங்கும் நிறைந்திருக்கிறவர் என்று அர்த்தம் கொள்ளப்படுகிறது. அல்ல வச்சுங்களேன்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப அப்படிப்பட்டவர் நமக்கு தேவனாக இருக்கிறார், இருந்து கொண்டுதான் இருக்கின்றார்.
அல்லேலூயா.
அப்படிப்பட்டவருக்கு நாம் விசுவாசியாக இருக்கின்றோம். அப்படிப்பட்டவருக்கு நாம் பிள்ளைகளாக இருக்கிறோம். நாம் என்னதான் பாவம் செய்தாலும் அவர் நம் மீது வைத்திருக்கிற அன்பை அவர் எடுக்க மாட்டார், குறைக்க மாட்டார். அவர் நம் மீது அளவு கடந்த அன்பையும் இரக்கத்தையும் கிருபைகளையும் என்ன செய்கிறார்? நம் மீது வைத்திருக்கின்றார். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
நாம் திருடனாய் இருந்தாலும், நாம் பாவியாய் இருந்தாலும், மிகப்பெரிய மோசக்காரர்களாய் இருந்தாலும் அவர் நம்மை ரட்சித்துக் கொண்டுதான் இருக்கின்றார்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமா, கர்த்தர் தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்துவதற்காக காலத்தையும் அதில் நடைபெறும் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் அவரே வரிசைப்படுத்துகிறார் என்று இந்த அதிகாரத்திலே 7-8 வசனங்களிலே சொல்லுகிறார். அவர் யார்? அவர் ஞானமுள்ளவர், சர்வ ஞானம் உள்ளவர், அவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறவர். அவரை தவிர வேறு ஒரு தேவன் இல்லை. கர்த்தர் வேறு யாரையும் தேவனாக அறியார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
வேற யாரையுமே அவர் என்ன செய்யல, தேவனாக அறியவில்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆமென் சொல்லுங்களேன்.
ஆமென்.
ஆமா, அப்ப என்னை அல்லாமல் இரட்சகர் இல்லை, என்னை தவிர தேவன் இல்லை, என்னை தவிர தேவன் உண்டோ, என்னை தவிர தேவன் இல்லை, என்னை தவிர ஒருவரும் இல்லை, என்னை தவிர வேறு ஒருவரும் இல்லை, என்னாலே அல்லாமல் வேறே தேவன் இல்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
ஆமா, அப்படி இருக்கிற அவர் இந்த யாக்கோபை குறித்து அவர் சொல்லுகிறார். 21ஆம் வசனத்தை சொல்லுகிறார், நீ என் தாசன் என்று சொல்லுகின்றார்.
அல்லேலூயா.
நான் உன்னை உருவாக்கினேன் என்று சொல்லுகிறார். நீ என் தாசன், இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொல்லுகின்றார். ஆமென் சொல்லுங்களேன்.
ஆமென்.
அப்ப தேவன் யார் என்று பார்க்கும் பொழுது அவர் பெரியவர், அவர் வல்லவர், அவர் மாறாதவர், சர்வ வல்லமை உள்ளவர், அவரை தவிர வேற ஒருவனும் தேவன் இல்லை என்று அவர் தன் வாயினால் சொல்லுகிறார். உண்மை. அவரே ஒரு நபரை அவர் ஏற்படுத்துகிறார். நான் சொல்றதை செய்யறதுக்கு, என்ன மாதிரியே இருப்பதற்கு நீ தகுதியானவன், நீ பயப்படாத, நீ என்னால் மறக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லுகிறார்.
அல்லேலூயா.
அப்ப இந்த இடத்துல நாம் ஆண்டவரை விசுவாசிக்கிறதுனால அவரை போல் இருக்கிற ஸ்தானத்தை நமக்கும் தருகிறார். ஆண்டவர் எப்படிப்பட்டவரோ அப்படியே நாமும் இருப்பதற்காக ஆண்டவர் என்ன செய்கிறார்? நம்மை அழைத்திருக்கின்றார். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அவர் சர்வ வல்லமுள்ள தேவனாக இருந்தால் அந்த வல்லமையை நமக்கும் விசுவாசத்தினாலே தருகின்றார்.
அல்லேலூயா.
அவர் அற்புதங்களை அதிசயங்களை செய்தது போல உலகத்தில் நாமும் அற்புதங்களை அதிசயங்களை செய்வதற்கு நமக்கு உதவி செய்கிறார்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
வெளியில் இருக்கிறவர்கள் நான் மட்டும்தான் செய்வேன், என்கிட்ட தான் எல்லாம் கூட்டுவாங்க அப்படின்னு சொல்ல இல்ல. விசுவாசிக்கிற நபர்கள் மூலமாக நடக்க வேண்டிய அடையாளங்கள் யாவன என்று சொல்லி தான் அந்த காரியங்களை எல்லாம் அவர் வரிசைப்படுத்தி வைத்திருக்கின்றார். ஆமென் சொல்லுங்களேன்.
ஆமென்.
அப்ப நாம மகிமை அற்றவர்களாய் இருந்தோம். ஆண்டவர் நமக்கு அவருடைய மகிமையை திரும்பி தருகிறார். அவரே நமக்குள்ளே வந்து வாசம் பண்ணுகிறார். நம் மூலமாக அவர் மகிமைப்படுகிறார் என்பதுதான் செய்தி. அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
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 அப்ப நாம் எப்போது மகிமைப்படுவோம் என்று கேட்டால், அவரிடத்தில் அனுதினமும் நாம் திரும்பும் போது, அவருடைய வார்த்தைக்கு நேராக நாம் திரும்பும் பொழுது, அவருடைய சத்தியத்திற்கு நேராக திரும்பும் பொழுது, கிறிஸ்துவின் சரீரம் என்று சொல்லப்படுகிற சபைக்கு நேராக நாம் திரும்பி வரும் பொழுது, ஐக்கியப்படும் பொழுது, அன்பினால் கட்டப்பட்டவர்களாய் இருக்கும் பொழுது அவருடைய நாமம் நம் மூலமாக மகிமைப்படும்.
அல்லேலூயா.
அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
அப்ப மகிமை என்கிற வார்த்தைக்கு அர்த்தம் பழைய ஏற்பாட்டிலே சொல்லுகிறது காவோத், புதிய ஏற்பாட்டிலே சொல்லப்படுகிறது டோக்ஸா. அப்ப காவோத் என்கிற வார்த்தையினாலும் டோக்ஸா என்று சொல்லப்படுகிற வார்த்தையினாலும் நாம் அர்த்தம் கொள்ளப்படும் பொழுது நம்மை அவர் அவரை போலவே அழிவில்லாதவர்களாய் மாற்றுகிறார். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
நாம் அழிந்து போகிறவர்களாக அங்குமிங்கும் அலைந்து திரிந்து கர்த்தரை தேடுகிறேன், பாடுகிறேன், ஆராதிக்கிறேன், ஊழியம் செய்கிறேன் என்று நாம் இல்லாமல் இருக்கிற இடத்தில் கர்த்தரை தேடிக்கொண்டு ஒரு ஊரில் ஒரு சபையாக இருந்து கொண்டு கர்த்தரை நாம் தேடும் பொழுது அவருடைய நாமம் நம் மூலமாக மகிமைப்படும்.
அல்லேலூயா.
இந்த திருச்சபை அழிவில்லாததை நோக்கி பயணிக்கும். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
எப்பொழுது திருச்சபையும் ஊழியர்களும் விசுவாசிகளும் பிரிந்து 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 போகிறார்களோ அப்போதே புரிந்து கொள்ள வேண்டும், நாம் அழிவுக்கு நேராக போய் கொண்டிருக்கிறோம், மரணத்துக்கு நேராக போய் கொண்டிருக்கிறோம், நம்மை ஆண்டவர் கை விட்டு விட்டார், மறந்து விட்டார் என்று புரிந்து கொள்ள வேண்டும்.
அல்லேலூயா.
யார் தேவனோடு கூட இணைந்து கொள்கிறார்களோ, யார் தேவனுடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிறார்களோ, யார் தேவனுடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து அவர் சொல்லுகிறதை செய்கிறார்களோ, அவர்கள் தேவனால் என்றென்று மறக்கப்படுவதில்லை. அவர்கள் தேவனால் என்றென்று நிலை நிற்பார்கள். அவர்களை தேவன் மகிமைப்படுத்துவார்.
அல்லேலூயா.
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 ஆமா, அப்படி இல்லை என்றால் புறஜாதியிலிருந்து ஒருத்தன் எழும்புவான், இந்த காரிச்சேரியை பரிசுத்தப்படுத்துவான்.
அல்லேலூயா.
புறஜாதியிலிருந்து ஒருவன் எழும்புவான், கனமுள்ள ஊழியமாக இந்த காரிச்சேரியிலே கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார்.
அல்லேலூயா.
நீ எழும்பாதவரை ரட்சிப்பு இந்த கிராமத்திற்கு இல்லை. தேவனுடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யாரா இருந்தாலும் தேவன் தான் பேசுகிறார் என்று அறிந்தால் இந்த காரிச்சேரியை வளமுள்ள காரிச்சேரியாக, பலமுள்ள காரிச்சேரியாக, ஒரு முன்மாதிரியான காரிச்சேரி கிராமமாக இந்த விருதுநகர் மாவட்டத்திலே மாற்றக்கூடிய தகுதியான ஒரு நபரை ஆண்டவர் தேடிக்கொண்டிருக்கிறார். அந்த நபர் நீங்கள் தான் என்றால் இந்த சத்தத்தை கேட்டு மனம் திரும்புங்கள். கர்த்தர் உங்கள் மூலமாக இந்த காரிச்சேரி கிராமத்தை ஆசீர்வதிப்பார்.
அல்லேலூயா.
இல்லை என்றால் கடைசி வரைக்கும் லொக்கு லொக்குன்னு நாம ஒத்த குரங்காட்ட பைபிளை தூக்கிட்டு போவோம். நாமும் நம்முடைய குடும்பமும் என்றென்றும் ஆசீர்வதிக்கப்படாது, ரட்சிக்கப்படாது. நீ பைபிளை தூக்கிட்டு போயிட்டே இருந்தா கூட உன் மூலமாக என்ன செய்யாது, குடும்பம் ரட்சிக்கப்படாது. நீ எழும்பு, எங்கே உன்னை கர்த்தர் உருவாக்கினாரோ அந்த இடத்துக்கு நீ திரும்பி வா. அங்கே உன்னை கர்த்தர் கட்டுவார், உன்னை அவர் அஸ்திவாரம் போடுவார், உன்னை எழுப்புவார். உன் மூலமாக கிராமங்கள் செழிப்பாய் மாறும்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ரட்சிக்கப்படாமல் இருக்கிறான் பாருங்க கோரேசு. அவன் அந்நிய தேவர்களை வழிபட்டு கொண்டிருக்கிற வழிகளிலே வருகிறவன். அவனை அவன் ரட்சிக்கப்படுவதற்கு முன்னே அபிஷேகம் பண்ணுகிறார். அங்கே அடுத்த அதிகாரத்தில் நீங்க வாசிக்கணும், முதல் வசனத்துல வாசிக்கணும். கர்த்தராகிய நான் அபிஷேகம் பண்ணின கோரேசு என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த கோரேசை கர்த்தர் என்ன செய்கிறார்? ரட்சிக்கப்படுவதற்கு முன்னதாகவே, ஆண்டவர் யார் என்று அறிந்து கொள்வதற்கு முன்பதாகவே அவனை அபிஷேகம் செய்து வைத்திருக்கின்றார்.
அல்லேலூயா.
அப்ப அபிஷேகம் கோரேசுக்கு கிடைத்தது என்றால் இன்னைக்கு உங்களுக்கு கிடைத்த அபிஷேகம் என்ன? பாடுவதும் கூச்சலிடுவதும் குதிப்பதும் பரவச நிலையிலே அங்கும் இங்கும் உருளுவதும் அது அபிஷேகம் அல்ல, அது தவறு. தேவனுடைய சித்தத்தை தேவன் நினைக்கிறதை போல செய்வதற்காக தேவன் தருகிற ஒரு தைரியம்தான் அபிஷேகம் என்று நீங்கள் இந்த வாக்கியத்தை வாசிக்கும் பொழுது புரிந்து கொள்ள வேண்டும்.
அல்லேலூயா.
அல்லேலூயா வச்சுங்களேன். அதை விட்டுட்டு சும்மா திங்கு திங்குன்னு குதிக்கிறது, ஏதோ பாஸ்டர் ரெண்டு அந்நிய பாஷையில பேசுன உடனே அங்கிட்டு இங்கிட்டு அப்படியே உருள்றது, இது அபிஷேகம் அல்ல.
அல்லேலூயா.
இது அபிஷேகம் அல்லவே அல்ல. எப்படி தாவீதை அபிஷேகம் பண்ணினாரோ அதே போல இங்க ஒரு மனிதனை அபிஷேகம் பண்ணினேன் என்று அவர் சொல்லுகிறார். அவன் யார்? அவன் தான் புறஜாதியிலிருந்து எழுப்பப்படுகிற உன்னதமான தேவனுடைய ஊழியத்தை செய்கிற கனமுள்ள ஒரு மனிதனாக அவன் புறஜாதியாக இருக்கும் போதே அவனை தெரிந்து கொண்டார். அவன் தான் இந்த கோரேசு.
அல்லேலூயா.
அல்லேலூயா வச்சுங்களேன்.
அல்லேலூயா.
அப்ப நம்மளை அவங்களுக்கு கோரேசு போல வச்சிருக்கட்டும் நல்லது. இந்த கிராமத்துக்கு நம்மளை கோரேசு போல வைக்கட்டும் நல்லது. நாம இன்னைக்கு நம்ம மேல அபிஷேகம் வைத்திருக்கிறார் என்று உணர்ந்து கடவுள் சித்தத்திற்கு நம்ம ஒப்பு கொடுப்போம். நம்மை ரட்சித்தவர் நம் மூலமாக மகிமைப்படுவார்.
அல்லேலூயா.
யாக்கோபே, உன்னை அவர் மீட்டுக் கொண்டு இஸ்ரவேலே உன்னிலே அவர் மகிமைப்படுவாராக.
அல்லேலூயா.
கண்கள்.